வணக்கம். மார்ச் இருபத்தி அஞ்சு இன்று International Day of the Unborn Child, அதாவது சர்வதேச பிறக்காத குழந்தை தினம். இதுக்கு கூட சொல்லிட்டு நாம் பார்ப்போம் இருக்கு. ஏன் இந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை கருவில் உருவான நாள் முதல் அதற்கான வாழும் உரிமை உள்ளது. அந்த குழந்தை நல்லபடியாக மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் அந்த குழந்தை இந்த மண்ணில் கால் பதிக்கணும். அந்த குழந்தைகளுக்கு அனைத்து வகையான உரிமையும் சுதந்திரமும் இருக்குது. அதை யாரும் எந்த விதத்துலேயும் மொழி, இனம், நிறம், மதம் இது போன்ற எந்த விதமான புறக்காரணிகளும் அந்த குழந்தைக்கு எந்த விதத்துலேயும் ஒரு அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் அந்த தாயினுடைய மன உளைச்சலையும் அந்த தாய்க்கான பாதிப்புகளும் எதுவும் இல்லாமல் அந்த குழந்தை நல்லபடியாக இந்த மண்ணில் கால் பதிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் இந்த தினத்தோட முக்கிய நோக்கம். ஏன் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருப்போம். இந்த பூமியில் எல்லா வகையான உயிரினங்களும் வாழ்வதற்கான அத்தனை உரிமையும் சுதந்திரமும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் எந்த ஒரு குழந்தையும் கருக்கலைப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு அபாயகரமான செயலில் செயல் மூலமாக வயிற்றில் கருவறையிலேயே அது கல்லறைக்கு போகக்கூடிய நிலை அமையக்கூடாது, கருவிலேயே ஒரு குழந்தை அழியக்கூடாது அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தும் நோக்கத்தில் தான் இந்த தினத்தை கொண்டாடிட்டு வராங்க. இந்த தினம் அப்படிங்கிறது உலக நாடுகள் அனைத்தும் கொண்டாடிட்டு வராங்க. எனவே ஒவ்வொரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போது அந்த கரு பாதுகாக்கப்படணும், அதனுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியானது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த தினம் அமையட்டும். இந்த தினத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். இது போன்ற செய்திகளை நம்ம சேனலை டெய்லி தெரிஞ்சிக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Her song.